தற்போது நம்முடைய பத்திரிகையாளர் சுவாமிநாதன் நம்முடைய இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு சுவாமிநாதன். விஜய்க்கு ஒரு மிக பெரும் கூட்டம் திருச்சியில் கூடியிருக்கிறது. விஜயை தவெக தொண்டர்கள் ஆரவாரத்தோடு வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஸ்தம்பிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த அளவுக்கான ஒரு கூட்டம் அப்படிங்கிறது விஜய்க்கு கூடியிருப்பது அப்படிங்கிறது யாருக்கான நெருக்கடி அப்படின்னு பாக்குறீங்க? உங்களோட விஜயோட இந்த திருச்சி பயணம் பற்றி உங்களோட கருத்து என்ன?
நிச்சயமாக நடிகர் vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக கிட்டத்தட்ட அவர் 2 மாநாடுகளை ஏற்கனவே வெற்றிகரமா நடத்தி காட்டியிருக்காரு. இந்த நிலையில தான் அவர் இன்னைக்கு தன்னுடைய பரப்புரை பயணத்தை திருச்சியிலிருந்து தொடங்குறாரு. இந்த பயணம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயணம். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல கூட்டம் ஏற்கனவே எல்லாரும் எதிர்பார்த்த ஒன்றுதான். ஏன்னா ஒரு மாநாடு தொடங்குகிற பொழுதும் சரி ஒரு பெரிய கூட்டம் இருந்துச்சு. இதுல பாத்தீங்கன்னா பெரும்பான்மையாக இளைஞர்கள் திரண்டிருக்காங்க. நீங்க யாரை பாதிக்கும் அப்படின்னு கேட்டதுனால பெரும்பான்மையாக இளைஞர்கள் திரண்டிருக்காங்க. இளைஞர்களை இன்னைக்கு அதிகம் கொண்ட கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்கிறது நாம் தமிழர் கட்சி இருக்கு. அதனால வந்து அது இளைஞர்கள் அதிகமாக திரண்டிருப்பது சீமான் அவர்களுடைய கட்சிக்கு ஒரு சிறிய சேதத்தை ஏற்படுத்தலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இளைஞர்கள் பலம் பெருசா இல்ல. விஜய் ஜெயலலிதா அவர்களுடைய காலத்துல தேமுதிக உதயமான போது அவங்க வந்து விஜயகாந்தால் இளைஞர்கள் ஈர்க்கப்பட்டாங்க அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல அந்த இயக்கம் ரொம்ப ஆக்டிவா செயல்பட்டுச்சு. ஆனா இப்ப பெரும்பாலும் அதிமுகவுக்கு இளைஞர்கள் பலம் இல்ல. விஜய் ஜெயலலிதா அவர்கள் இறந்து 8 ஆண்டுகள் ஆயிருச்சு. இந்த 8 ஆண்டுகள்ல இளைய தலைமுறையை நோக்கி அதிமுக பெரிதாக போய் சேரல. அதுக்காக சேரவே இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஒரு நீட்டுக்கு மாற்றாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு கொடுத்ததா இருக்கலாம், அரியர் டு ஆல்பாஸ் ஆக்கினதா இருக்கலாம். இந்த விஷயங்கள் தான் இருக்கு. அதை தாண்டி பெரிதாக செய்யல. ஆனா இப்ப திமுகவினுடைய பலமா இப்ப என்ன மாறிட்டு இருக்குன்னா சமீப காலமா மகளிருக்கு கொடுக்கக்கூடிய 1000 ரூபாய் முந்தைய தலைமுறைகள் எல்லாம் கடந்த காலங்கள்ல எல்லாம் அதிமுகவுக்கு ஓட்டளித்த ஒரு பெரிய பெண்கள் படை இருந்தாங்க. அவங்க எல்லாம் இப்ப வந்து மகளிருக்கு 1000 ரூபாயால ஈர்க்கப்பட்டிருக்காங்க. இந்த நேரத்துல vijay கூட்டத்துல நம்ம இளைஞர்களுக்கு இணையா பெண்களையும் பார்க்க முடியுது. அப்ப அந்த பெண்கள் ஓட்டும் கூட கணிசமான அளவிற்கு vijay பக்கம் திரும்புவதற்கான ஒரு வாய்ப்பா இருக்கலாம். இன்னொன்று, இளைஞர்களை இன்னைக்கு ஈர்க்கிறதுக்காக பள்ளியில இருக்கக்கூடிய மாணவர்கள் அரசு பள்ளியில படித்து கல்லூரிக்கு போறப்ப மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நான் முதல்வன் திட்டமா இருக்கலாம், புதுமை பெண் திட்டமா இருக்கலாம். இதுல 2 லட்சத்துக்கு மேல பயனாளிகள் இருக்காங்க. ஆனா அந்த தலைமுறை ரசிகர்கள், அந்த தலைமுறையை சேர்ந்த இளைஞர்கள் வந்து இன்னைக்கு vijay பின்னாடி நிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. சோ இது வந்து எல்லா கட்சிகளையும் நிச்சயமா ஒரு பாதிப்பார். விஜயினுடைய வருகை வந்து அனைத்து அரசியல் கட்சிகளையும் பாரபட்சம் இல்லாம பாதிக்கும் அப்படிங்கிறத தான் நான் பாக்குறேன். இன்னொன்னு, இன்னுமே அவங்க வந்து தொண்டர்கள் அப்படிங்கிற ஒரு நிலையை நோக்கி நகரணும். ரசிகர்களாவே இன்னும் இருக்காங்க. அதனாலதான் அவங்களால காவல்துறையினர் கொடுத்த நேரத்துல கூட அந்த உரிய இடத்தை போய் அடைய முடியல. இது வந்து ஒரு பெரிய பின்னடைவு. இது இன்னைக்கு உங்களுக்கு திருச்சியில வந்து எவ்வளவு நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கும், கிட்டத்தட்ட அந்த மக்களோட அன்றாட வாழ்க்கையில இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். இதையெல்லாம் தவிர்க்கணும் அவங்க. இதையெல்லாம் தவிர்க்கிற பொழுதுதான் அது வந்து ஒரு நல்ல அரசியல் களமா அது மாறும்.
நிச்சயமா இன்னும் மக்களை vijay இன்னுமே சந்திக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து ரொம்ப நாளா முன்வைக்கப்பட்டுட்டே இருந்தது. பனையூர்ல சந்திக்கிறது, மாநாட்டுல சந்திக்கிறதுங்கிறத தாண்டி மக்களை vijay நேரடியா சந்திக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அது இப்போ நிவர்த்தி ஆயிருக்குமா? இந்த சந்திப்பு, இந்த பயணம் அப்படிங்கிறது போதுமானதா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நிச்சயமா இதை வந்து நான் ஒரு சின்ன ஒரு ஒப்புமை பண்ணலாம் அப்படின்னு நான் பாக்குறேன். நீங்க வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து இன்னைக்கு எதிர்கட்சி அரசியல் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப அதிமுக ஒரு பரப்புரை போறாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு நாள்ல 3 சட்டமன்ற தொகுதிகளை டீல் பண்றாங்க. 3 சட்டமன்ற தொகுதிகளை ஒரு நாள்ல எடப்பாடி பழனிசாமி போய் பரப்புரை செய்யறாரு. ஆனா இங்க விஜய் அவர்கள் ஒரு நாள்ல 3 மாவட்டங்களை போய் பரப்புரை செய்யறாரு. அந்த அந்த வித்தியாசத்தை நம்ம கொஞ்சம் ஆழ்ந்து பார்க்கணும். கிட்டத்தட்ட இது போதுமானதா இருக்குமா? ஒரு மாவட்டம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாயிண்ட்ல மட்டும் பேசினா, இன்னொன்னு காவல்துறை நெருக்கடி அதெல்லாம் தாண்டியும் கூட மக்களை சந்திக்கிறதுக்கு வேறு வேறான விஷயங்களையும் இன்னும் செய்யணுங்கிற. இப்போ நீங்க ஒரு நாள் வர்றீங்க, வருகிற பொழுதே காவல்துறை கொடுத்த நேரத்தை கடந்து ஒரு பெரும்பகுதி நேரம் டிராவல்ல போகுது. மக்கள் ரெண்டு பக்கமும் இருந்து கையசிக்கிறாங்க. இது தொண்டர்களுக்கு உற்சாகமா இருக்கும். இயல்பாகவே அங்க வேற வேற பயணங்களுக்கு போக வேண்டிய மக்களுக்கு இது ஒரு போக்குவரத்து நெரிசலை ஒரு மாதிரியான ஒரு ஒவ்வாமையை தரலாம். அது விமான நிலைய பகுதி, அங்க உரிய நேரத்துக்கு விமான நிலையத்தை பிடிக்க போறவங்க இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அரசியல் மயமாகணும். இன்னுமுமே அந்த ரசிகர் மனநிலையிலிருந்து அரசியல் மயமாகணும். விஜயனுடைய முதல் மக்கள் சந்திப்பு வருகை, அந்த வகையில இதை நிச்சயமா நம்ம வந்து வரவேற்க தான் வேணும். ஏன்னா அவர் வெளியில வரல வெளியில வரலன்னு எதிர்கட்சிகள் தொடர்ந்து விமர்சனம் செஞ்சாங்க. அவர் வெளியில வந்தா என்ன நடக்கும் அப்படிங்கறத இன்னைக்கு உணரவும் செஞ்சிருப்பாங்க. ஏன்னா ஒரு பெரிய கட்டுக்கடங்காத கூட்டத்தை பார்க்க முடியுது. அந்த வாகனம் வந்து உங்க செய்தியாளர்கள் சொல்கிற பொழுதே கேட்டேன், பல மணி நேரமா ஊர்ந்து வந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அந்த ஒரு குறைவான தூரத்தை அடையிறதுக்கே வந்து ஒரு பெரிய நேரத்தை தாண்டி இருக்கு. ஸோ இது வந்து ஒரு மக்கள் அவருக்கு ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்திருக்காங்க. இனி அவர் பேசக்கூடிய கருத்தை பொறுத்து தான் நம்ம அடுத்த விஷயங்கள் தீர்மானிக்க முடியும். என்ன பேச போறார் விஜய், என்ன வகையான கருத்துக்களை சொல்ல போறார், உள்ளூர் அரசியல் பேசணும், அது எந்த அளவுக்கு பேசுவாரு. நம்ம உள்ளூர்ல ஒரு அமைச்சர்கள் இருக்காங்கன்னா, இப்போ அதிமுக பிரச்சாரம் போறாங்கன்னா அதை தாக்கி 2 விஷயம் டச் பண்ணுவாங்க. அதெல்லாம் விஜய் பேசினாதான் மக்கள் மத்தியில அந்த உள்ளூர்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர் என்ன செய்வாருங்கிறத நம்ம பேசின பிறகுதான் நம்ம அதை கணிக்க முடியும்.